பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
ஓம் சிவ சிவ ஓம். இப்போ வந்து ஷேர் மார்க்கெட் வந்து இறங்கிக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஒரு நிகழ்ச்சியில் சொன்ன யாரும் பயப்பட வேணாம். இந்த வருடம் ஷேர் மார்க்கெட் வந்து உயரும்னு நிறையா வந்து அனலிசிஸ்ட் வந்து ரொம்ப மோசமாக போயிடுங்கிற மாதிரியும் நிறையா வழிகாட்டுதல் வந்து அது மாதிரி இருக்குது. யாரும் பயப்பட வேண்டாம். புதுசாக போய் ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட்டு, எஃப்என்டோ ட்ரேடிங் இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எப்பயுமே பண்ணாதீங்க. அது இப்போன்னு இல்லை, நிச்சயமாக திரும்ப வந்து இன்னும் கொஞ்சம் கீழே மார்க்கெட் போனாலும் ஷேர்ஸ் வச்சுருக்கவங்க அவசரப்பட்டு மார்க்கெட் அவ்வளோதான் முடிஞ்சிடும், ட்ரம்ப்போட அமெரிக்க அதிபராக போகிற ட்ரம்ப்போட வந்து அவரோட ஆக்டிவிட்டீஸ் வந்து அதனால் மிக கீழே விழுந்துடலாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த மாத இறுதியிலோ மே மாதத்துக்குள்ளே திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகி, எப்போயுமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், பிக்கப் ஆகி இப்போ இந்த வருட இறுதிக்குள்ளே இல்லை அடுத்த வருட ஆரம்பத்துக்குள்ளே புதிய உச்சத்தை கண்டிப்பாக, நான் சொல்கிறது ரொம்ப லேட்டாக சொல்கிறேன், அதுக்கு முன்னாடியே புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அடுத்த ஆண்டு வந்து கண்டிப்பாக புதிய உச்சத்தை தொடும். கடன் வாங்கி இதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்னும் கீழே போனால் நீங்கள் வாங்கலாம், தவறு இல்லை. ஆனால் எந்த கடன் வாங்கி ரிஸ்க் எடுத்து பண தேவைகள் இருக்கவங்க அதில் போய் போட்டு மாட்டிக்காதீங்க. வச்சுருக்கவங்க த அவசரப்பட்டு விற்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா விற்று லாஸ் ஆகிட்டு திருப்பி போனோன்னு ஐயோ விற்றுருவேன்னு புலம்பிகிட்டு இருக்காதீங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும். பொறுமையாக காத்திருங்கள், மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடைவீர்கள்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.